ஒருவருக்கு பிடா பீஸ்ஸா. 3 அவுன்ஸ் ஒல்லியான தரையில் மாட்டிறைச்சி, 2 தேக்கரண்டி நறுக்கிய பச்சை மிளகு, 2 தேக்கரண்டி பதிவு செய்யப்பட்ட நறுக்கப்பட்ட காளான்கள், 2 தேக்கரண்டி பீஸ்ஸா சாஸ், 1/8 தேக்கரண்டி உலர்ந்த ஆர்கனோ நசுக்கப்பட்டது, 1 பெரிய பிடா ரொட்டி வட்டமானது கிடைமட்டமாக பிரிக்கவும். நொறுக்கப்பட்ட சிவப்பு மிளகு, விரும்பினால் 1 தேக்கரண்டி துண்டாக்கப்பட்ட மொசரெல்லா சீஸ். ஒரு சிறிய வாணலியில் மாட்டிறைச்சி மற்றும் பச்சை மிளகாயை இறைச்சி பழுப்பு நிறமாக இருக்கும் வரை சமைக்கவும் மற்றும் பச்சை மிளகு மென்மையாக இருக்கும். கொழுப்பை வடிகட்டவும். காளான்கள், பீட்சா சாஸ் மற்றும் அசை வாணலியில் ஆர்கனோ. சுமார் 1 நிமிடம் அல்லது இறைச்சி கலவையை சூடாக்கும் வரை சமைத்து கிளறவும் மூலம். ஒரு பிடா ரொட்டியின் பாதியில் இறைச்சி கலவையை பரப்பவும். மீதமுள்ள பிடா ரொட்டியின் பாதியை சேமிக்கவும் மற்றொரு பயன்பாட்டிற்கு. விரும்பினால் நொறுக்கப்பட்ட சிவப்பு மிளகு தூவி. மேல் துண்டாக்கப்பட்ட சீஸ். பேக்கிங் தாளில் பிடா ரொட்டி வைக்கவும். 3 முதல் 4 அங்குலங்கள் வரை வறுக்கவும். சுமார் 2 நிமிடங்கள் அல்லது சீஸ் உருகும் வரை சூடாக்கவும்.